ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் Bala Arunsuvaiyakam யூடியூப் சேனல் சார்பாக இனிய நல்வணக்கம். இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் இனிய நாளாக அமையட்டும். இந்த வருட விநாயகர் சதுர்த்திக்கு இந்த பிள்ளையாரை மட்டும் வாங்கி பாருங்க. அடுத்த வருட விநாயகர் சதுர்த்திக்குள் உங்க கடனெல்லாம் தீர்ந்து நீங்க பெரிய பணக்காரரா ஆகிருவீங்க. விநாயகர் சதுர்த்திக்கும் பணக்காரராவதற்கும் என்னங்க சம்பந்தம் இருக்குது அப்படின்னு சில பேர் வந்து சிந்திக்கலாம். ஆனா முழுமுதற் கடவுளான இந்த விநாயக பெருமான நாம முறையா வழிபாடு செய்து சில வழிபாட்டு முறைகளை கடைபிடிக்கிறப்போ நமக்கு இருக்கும் பண கஷ்டம் வந்து தீரும். இந்த வருட விநாயகர் சதுர்த்தி நிச்சயமா எல்லோர் வீட்டிலும் புதுசா பிள்ளையார் வாங்கி வந்து வழிபாடு செய்யறது வழக்கமா இருக்கும். நம்முடைய வீட்டுக்கு எப்படிப்பட்ட பிள்ளையார வாங்கி வரணும், வாங்கி வந்த பிள்ளையார பூஜை அறையில எப்படி வந்து அமர வைக்கணும், அது குறித்த ஆன்மீக தகவலை தான் இந்த பதிவுல வந்து பார்க்க போறோம். ஏற்கனவே நாம பிள்ளையார் சதுர்த்தி குறித்த முழு தகவலும் வந்து கொடுத்திருக்கோம். அதாவது சதுர்த்தி திதி தொடங்கக்கூடிய நேரம், பூஜை நேரம், எந்த நேரத்துல பிள்ளையார் வந்து வாங்கணும், எந்த நேரத்துல பிள்ளையாரை வந்து விசர்ஜனம் செய்யக்கூடிய பூஜை வந்து செய்யணும், பிள்ளையாருக்கு படைக்க வேண்டிய நைவேத்தியம், மந்திரங்கள் அப்படின்னு முழு தகவல் அடங்கிய பதிவு வந்து கொடுத்திருக்கங்க. அந்த பதிவை வந்து பார்க்காதவங்க அந்த பதிவோட லிங்க் வந்து பாத்தீங்கன்னா இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல வந்து இருக்கு. அதையும் செக் பண்ணிட்டு பார்த்து முழு தகவலையும் வந்து தெரிஞ்சுக்கிறீங்க. கூடவே சேர்த்து இந்த ஒரு புதுமையான விஷயத்தையும் இந்த வருடத்துல முயற்சி செய்து பாருங்க. இந்த வருடம் உங்களுக்கு வீட்டில் இருக்கக்கூடிய பண கஷ்டத்துக்கு விமோச்சனம் வந்து கிடைக்கும், பண வசியம் வந்து ஏற்படும். வாங்க அது என்ன விஷயம் அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி இதுவரைக்கும் நீங்க நம்ம Bala Arunsuvaiyakam YouTube channel subscribe பண்ணாம இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிறீங்க. அப்படியே மறக்காம பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கொடுத்து வச்சுக்கிறீங்க. விநாயகர் சதுர்த்திக்கு பிள்ளையார வாங்குற முறை. பிள்ளையார்ல ரெண்டு வகையான பிள்ளையார் வந்துட்டு இருக்காருங்க. ஒன்னு வந்து வலம்புரி விநாயகர், இன்னொன்னு வந்து இடம்புரி விநாயகர். கடைக்கு போய் வலம்புரி விநாயகர் கிடைக்கிறாரா அப்படின்னு பாருங்க. முடிஞ்சது அப்படின்னா இந்த வலம்புரி விநாயகரை வாங்கி வந்து வீட்டில் வைத்து வழிபாடு செய்வது மிக மிக சிறப்பான பலனை வந்து கொடுக்கும். நம்ம எல்லோருக்குமே தெரியும் இடம்புரி விநாயகர் சிலை தான் எல்லா இடத்திலும் கிடைக்கும் அப்படின்றது. உங்களுக்கு அதிர்ஷ்டம் இருந்தா முடிஞ்சா மட்டும் இந்த வலம்புரி விநாயகரை வாங்குவதற்கு முயற்சி செய்யுங்க. கிடைக்காத பட்சத்துல இடம்புரி விநாயகரை வாங்கிக்கலாம், அதுல எந்த ஒரு தவறும் வந்து கிடையாது. வலம்புரி விநாயகர் கிடைத்தாருன்னா அவரை வாங்கி வீட்டுக்கு கொண்டு வந்து வழிபாடு செய்தா செல்வ வளம் அதிகரிக்கும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. நீங்க வாங்கக்கூடிய அந்த விநாயகர் களிமண்ணால் செய்யப்பட்ட விநாயகரா வந்து இருக்கணும். களிமண்ணால் செய்யப்பட்ட விநாயகரை கூடுமான வரைக்கும் பேரம் பேசாம வாங்கி வீட்டுக்கு வந்து எடுத்துட்டு வாங்க. இந்த விநாயகரை வாங்குறப்போ கூடவே சேர்த்து எருக்கம் மாலையும் அருகம்புல்லையும் வாங்கிக்கிறங்க. விநாயகரை வாங்கிட்டு மற்ற பூஜை பொருள்கள் வாங்க மற்ற கடைகளுக்கு அலைந்து திரிய வேண்டாம். விநாயகரை வாங்கினா அவரை மணப்பலகையில் வைத்து அமர வைத்து நேரடியா வீட்டுக்கு தான் கொண்டு வரணும். வீட்டுக்குள்ள நுழையிறதுக்கு முன்பா ஒரு சின்ன கிண்ணத்துல கொஞ்சமா மஞ்சள் பொடி போட்டு அதுல தண்ணீரை ஊற்றி கரைத்து அந்த மஞ்சள் தண்ணீரை விநாயகர் மேல் தெளித்து விநாயகரை சுற்றி தெளிச்சுட்டு அதுக்கப்புறமா வீட்டுக்குள்ள விநாயகரை மன மகிழ்ச்சியோட பக்தியோட எடுத்துட்டு வரணும். எடுத்து வந்த விநாயகரை பூஜை அறையில மனப்பலகையில வந்து வைக்கணும். வீட்டோட மற்ற இடத்துல வந்து வைக்காதீங்க. பூஜை அறையில வைத்த விநாயகருக்கு உங்களுக்கு தெரிந்த அலங்காரங்களை பூக்களை வைத்து அருகம்புல் வைத்து எருக்கன் மாலையை வைத்து செஞ்சிடுங்க. சில பேர் வீடுகள்ல பிள்ளையாரோட தொப்பையில ஒரு ரூபாய் நாணயத்தை வைக்கக்கூடிய பழக்கம் வந்துட்டு இருக்கும். உங்க வீட்டிலையும் இந்த பழக்கம் இருந்தாலும் சரி, இல்லை அப்படின்னாலும் சரி, இந்த வருடம் ஒரு ரூபாய் நாணயத்தை பிள்ளையாருடைய தொப்பையில வைங்க. வைக்கிறதுக்கு முன்னாடி நீங்க ஒரு விஷயத்தை இங்க வந்து கவனிக்கணும். கொஞ்சமா வசம்பு பொடியை பிள்ளையாரோட தொப்பையில வந்து தடவிட்டு இந்த ஒரு ரூபாய் நாணயத்தை பிள்ளையார் தொப்பையில கொஞ்சமா தண்ணீர் தொட்டு ஒட்டி வைத்தா அதை அப்படியே வந்து ஒட்டிக்கிறங்க. இப்போ பிள்ளையாருக்கிட்ட மனதார உங்களுக்கு பணவசியம் வந்து ஏற்படணும், கடன் சுமை வந்து குறையணும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இந்த பரிகாரத்தை வந்து செய்யுங்க. அதற்கப்புறமா விளக்கு ஏத்தி வச்சுட்டு பிள்ளையாருக்கு பிடித்த பக்ஷணங்கள் எல்லாம் நிவேதினமா வைத்து சந்தோஷமா குடும்பத்தோடு விநாயகர் சதுர்த்தி வழிபாட்டை முடிச்சிடுங்க. மூணு நாள் வரைக்கும் பிள்ளையார் உங்க வீட்டுல வந்து இருப்பாரா? அப்படியே இருக்கட்டும். அடுத்ததா பிள்ளையாரை கொண்டு போய் தண்ணியில வந்து விசர்ஜனம் பூஜை, அதாவது தண்ணீர்ல கரைக்கிறதுக்கு முன்பா பூஜை செஞ்சுட்டு அந்த ஒரு ரூபாய் நாணயத்தை எடுத்து நீங்க வந்து வச்சுக்கலாம். ஒரு மஞ்சள் துணியில போட்டு கட்டி பணம் வைக்கக்கூடிய பெட்டியில இந்த ஒரு ரூபாய் நாணயத்தை வந்து வச்சுடுங்க. அது அப்படியே பண வசியத்தை உங்களுக்கு வந்து ஏற்படுத்தும். அந்த பிள்ளையாரும் அந்த ஒரு ரூபாயில வசியமாகி இருப்பார். அந்த வேலையத்தான் அந்த வசம்பு பொடி வந்து செய்ய போகுது. அதற்காகத்தான் இந்த வசம்பு பொடி பரிகாரம். இந்த விநாயகர் சதுர்த்திக்கு இந்த பரிகாரத்தை வந்து செய்து பாருங்க. அடுத்த விநாயகர் சதுர்த்திக்குள் உங்கள் நிதி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு எல்லாம் ஒரு முற்றுப்புள்ளியை அந்த விக்னங்களை தீர்க்கும் விநாயகர் பெருமான் வந்து வச்சிருப்பாரு. நீங்க வைக்கக்கூடிய அந்த ஒரு ரூபாய் பத்து கோடி ரூபாயாக மாறினாலும் கூட அதுல சந்தேகப்பட வந்து எந்த உரையாது. நம்பிக்கையோடு முயற்சி செய்யுங்க. இந்த பரிகாரம் மட்டும் செஞ்சுட்டா போதும் பணம் வந்துடும் அப்படின்னு நினைக்காம நீங்க செய்ய வேண்டிய உங்களுடைய கடமையை செவ்வனே வந்து செய்து பாருங்க. நிச்சயமா செல்வ விநாயகர் உங்களுக்கு அள்ளி அள்ளி கொடுப்பாருங்க. நம்பிக்கை உள்ளவங்க இந்த பரிகாரத்தை இந்த விநாயகர் சதுர்த்தியில் வந்து செய்து அடுத்த விநாயகர் சதுர்த்திக்குள் இந்த வீடியோவை பார்க்கக்கூடிய அனைவருமே கோடீஸ்வரர்களாக ஆக வேண்டும் அப்படின்னு செல்வ கணபதியை வணங்கி இந்த பதிவை இதோடு நிறைவு செய்கிற. இந்த பதிவு உங்களுக்கு மிகவும் பயனுள்ள பதிவா இருந்திருக்கும் நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணி வச்சுக்கிறீங்க. அப்படியே மறக்காம உங்க நண்பர்களுக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். இந்த பதிவை பத்தின கருத்துகளையும் உங்களுடைய சந்தேகங்களையும் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. மற்றும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பாலா. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.